ஃபோன் பேசிக்கிட்டு எனக்குள்ள உட்காந்துட்டு இந்த மாதிரி திரும்பி பார்த்துக்கிட்டு இருந்தேன். படிக்கட்டை தாண்டி பார்த்தா அதுக்கு நேராக வந்து ஒரு பாம்பு உள்ள கிராஸ் ஆகுது. என்னடான்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு போய் பார்த்தேன், பாம்பு அப்படியே இந்த சோஃபாக்குள்ள உள்ள போயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்காரம்மாவும் தம்பியும் கூப்பிட்டு அந்த கதவெல்லாம் அடைச்சிட்டு பாம்பு எங்கிட்டு போகுமா? இல்லை, இவ்வளோ மெயின் ரோட்டில் பதட்டம் ஆகி போச்சு. வீட்டுக்குள்ளே வந்து முத முத 8 வருஷம் 7 வருஷம் ஆச்சு. திடீர்னு ஒரு பாம்பு என்ட்ரி ஆகுது அப்படின்னு சொன்னோன்னா பதட்டம் ஆகி போச்சு. அடிக்கணும்னு மனசு வரல. அதுக்கப்புறம் இதை சேஃப்கார்டு பண்ணணுன்றது பண்ணியாச்சு.
சோஃபா இல்லை அப்படின்னா உங்களை பார்த்தோன்னு கண்டிப்பா.
ஆமாம், அது நான் எந்திரிச்சு போவோமே, அது என்ன தெரிஞ்சிச்சுன்னா திரும்பிடுச்சு. திரும்பி இப்போ அடுப்படி பக்கம் போக பார்த்துச்சு. பார்த்துட்டு அப்புறம் திருப்பி இங்கிட்டு சோஃபா பக்கத்தில் இருக்கும், அப்படியே சோஃபாக்குள்ள உள்ள நுழைஞ்சு அப்படியே செட்டில் ஆயிடுச்சு. சரி, அப்புறம் எங்கிட்டும் போக விடாம பார்த்துட்டு தான் அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். நன்றி சார்.
பின்னாடியா முன்னாடியா? பெரிய பாம்பா சின்னதா?
நான் உட்காந்துருக்கேன், உள்ள வந்துருச்சு.
ஆ, நான் பார்த்துக்கிறேன். என்ன கலர்ல எதுவும் பார்த்தீங்களா?
கோதுமை கலர் இருந்துச்சு.
கோதுமை கலர்ல இருந்துச்சு.
இந்த மாதிரி.
இந்த மாதிரி இருந்துச்சு. நான் பார்த்துக்கிறேன். பின்னாடி என்ன இருக்கு? இந்த சைடு ஃபுல்லாக
மணல் இங்கிட்டு வரல.
ஆ, வெளியில் மூவ் ஆகி வரும். நீங்கள் எதுவும் இது பண்ணிக்கிற வேணாம், நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை, எங்கிட்டு போனாலும் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அங்கிட்டு சைடில் எதுவும் உங்க இங்கிட்டு வந்தால் மட்டும் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன். ம், சாரா சாரா. Okay okay. எப்படி வந்துச்சு, எங்க வந்துச்சுன்னா தெரில.
இல்ல சார், படி ஏறி.
படியேறி தான்.
மெயின் ரோடு தான் இப்படி இப்படி வந்தது.
ஓ, படியேறி உள்ளதான் வருதா?
நான் உட்காந்து பார்த்து வால் தெரிஞ்சது. அவருக்கு தேவையில்ல வாலான்னு நினைச்சு பார்த்தேன். அப்புறம் வெளியே போக பார்த்தேன். அப்படி போக போயிட்டு அப்படி நான் திரும்பிச்சு.
சரி, ஓகே ஓகே. ஆ, வாளியில் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சோனா இருக்கிற மாதிரி எடுத்துட்டு வாங்க தண்ணி.
வாளியில கொண்டு வந்து.
ஆமாம், வாளியில் கொஞ்சோண்டு தண்ணி, அவ்வளோதான்.
சும்மா அப்படியே வச்சிருங்க சார். இல்லை, இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். இல்லை, இல்லை, பார்த்துக்கிறேன். ஒன்றும் இல்லை, பயப்படாத, நான் தான். வாடா, வாடா, வாடா. சரி, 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 சரி. இரியா, இரியா, இரியா. இருங்க, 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 இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, அமைதியா இருங்க. ஆ, சரி, சரி, சரி. ஆ, போய்க்கோ, போய்க்கோ. இருடா, இருடா. இரியா, இரியா. கோவப்பட வேணாம், கோவப்பட வேணாம். எஸ். தலானி கலரும் தவளையை சாப்பிட்டுட்டு பம்முறதுக்கு தான் வந்து. அது அப்புறமா எடுத்துக்கிடுவோம். அது தவளையை இது பண்ணிடுச்சு. ஆ, வைங்க, இருக்கட்டும். ஆ, வைங்க, இருக்கட்டும். சாப்பிட்டுட்டு தான் பதுங்குறதுக்கு தான் இடம் வந்துருக்கு. இரு, இரு. 5 மினிட்ஸ்.
செமிக்கிறதுக்கு எப்படி 10 நாள் ஆகுமா?
ஆமாம், தெரியும். கரெக்டாக 3 அடி இருக்கு. கரெக்டாக 3 அடி. ஆ. சரி, இரு, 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 இரு. பயப்படாத, பயப்படாத. இரியா, இரியா, இரியா. நான் நீங்கள் இந்த கலர்னு சொல்லவும் நல்ல பாம்பாக இருக்குமோ அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணேன். ஆனால் நீங்கள் இந்த வழியாக படி ஏறி வருதுன்னா இவன் தான் அதிகமாக வருவேன். ஆ, ஆ, ஆ.
ரோட கிராஸ் பண்ணிருக்கும் போல, கிராஸ் பண்ணி.
இல்லை, அதான் எங்கிட்ட வண்டி சத்தம் ஏதாவது கேட்டிருக்கோம். டக்குன்னு நீங்கள் வீடு திறந்துருந்துச்சுன்னா அப்படியே இப்படி ஏறி இருக்கும். ஏன்னா அந்த நேரம் எந்த இடத்துக்கு போகணும்னு குறிப்பிட்டு இந்த இடத்துக்குன்னு தெரியாது அவனுக்கு. இன்னும் கோவம் குறையல அவனுக்கு. இந்த சைடு தூக்கிட்டே இருந்தா கோவம் குறையல. இந்த சைடு இல்லாட்டி தூக்க மாட்டேன். சரி, கிளம்புமா? எதுக்கு கையை இறுக்கி பிடிக்கிற? கையை இறுக்கி பிடிச்சிக்கிறோம். சில நேரம் அப்படியே நின்றுக்கிறோம். சரி, போ, உள்ள போ. இங்கே, இங்கே, இங்கே. குட், போ.
ஏதாவது சின்னதாக ஒரு கயிறு மட்டும். இல்லை, ஏதாவது ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா கூட கொடுங்க, ரப்பர் பேண்ட்.